திமுக கூட்டணியில் இருக்கும் சிறு சிறு கட்சிகள் கூட தொடர்ந்து எம்பி எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள். ஆனால் பலம் பொருந்திய தேமுதிக அதிமுக பாஜகவோடு இணைந்து தேர்தலை சந்தித்ததால் வாஸ் அவுட் ஆகி கிடைக்கிறது. ஆதலால் பிரேமலதா திமுக கூட்டணியில் இணைய தயாராகிவிட்டார் என்று கூறப்படுகிறது. பிரேமலதா மற்றும் ஸ்டாலின் போடும் வியூகமும் அதன் பின்னணியும் என்னென்ன? தேமுதிக திமுகவுக்கு பாரமாக இருக்குமா அல்லது பரிசாக இருக்குமா? பிரேமலதாவின் வியூகமும் ஸ்டாலின் போடும் வியூகமும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எந்த அளவுக்கு சிக்கலை கொடுக்க போகிறது? இனியும் அதிமுகவை நம்பினால் நடுத்தெருவுக்குத்தான் வருவோம் என பிரேமலதா முடிவு செய்து விட்டதாகவும், ஆதலால் சில சீட்டுகள் கிடைத்தாலும் அது வெற்றி சீட்டாக இருக்கும் என திமுக கூட்டணியின் பின்னால் வலம் வர தயாராகிவிட்டது தேமுதிக என்ற அடிப்படையில் பின்னணியில் என்னென்ன வியூகங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டு வருகிறது, அதிமுகவுக்கு என்னென்ன பாடங்களை கற்பிக்கப் போகிறார் பிரேமலதா என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
திமுக கூட்டணியில் தேமுதிக, பிரேமலதாவின் வியூகமும் பின்னணியும். தேமுதிகவின் பேரம் திமுகவுக்கு பாரமா? தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதனால் திமுக கூட்டணியில் எதிர்த்து ஜெயிக்கவே முடியாது என்று எதிர்க்கட்சிகளுக்கு மனதளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது ஸ்டாலின் தலைமையிலான திமுக கூட்டணி. அந்த வகையில் எதிர்க்கட்சிகள் ஸ்டாலினின் இந்த 10 ஆண்டு கால அரசியல் கள விளையாட்டை இந்த முறை தீர்த்து கட்டியே ஆக வேண்டும். இல்லை என்றால் எதிர்க்கட்சிகளின் தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, எதிர்க்கட்சி தலைவர்களுக்குமே மனதளவில் திமுகவை எதிர்க்க முடியாது, திமுக கூட்டணியை எதிர்க்க முடியாது என்ற ஒரு நிலை உறுதியாகிவிடும் என்பதனால் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் திரண்டு தீர்க்கமாக திமுக கூட்டணியை எதிர்க்க வேண்டும் என்ற முடிவில் இருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தை தான் தற்பொழுது ஹைலைட்டாக இருக்கிறது. அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, ஓபிஎஸ் அணி, தேமுதிக, புதிய தமிழகம், IJK, தமாக, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் என ஒரு பிரம்மாண்டமான அணியை அமைத்து திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என டெல்லி பாஜக பல திட்டங்களோடு களமிறக்கி இருக்கிறது. இதற்கு annamalai யும் amitshah வும் பல கட்ட முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உறுதியான தகவலாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் 3 வருட காலத்திற்கு Sengottaiyan முதல்வராக இருப்பார். 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலுக்கு வருமானால் அந்த தேர்தலுக்கு முதல்வர் வேட்பாளராக annamalai முன்னிறுத்தப்படுவார் என்றெல்லாம் பாஜக அதிமுக கூட்டணி பற்றி கதைகள் ரெக்கை கட்டி பறக்கின்றன. இந்த சூழலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 6 மாநிலங்களவை எம்பிக்களின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதம் நிறைவடைகிறது. அந்த 6 சீட்டுகளை யார் யாருக்கு வழங்குவது என்று திமுக மற்றும் அதிமுக ஆலோசனை நடத்தி வருகிறது. திமுகவால் 4 பேரும் அதிமுகவால் 2 பேரும் எம்பிகளாக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புகள் அதிகம். திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு மாநிலங்களவை எம்பி என நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியின் போது முடிவானது. அதன்படி அக்கட்சியின் தலைவர் கமலஹாசனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்கப்பட உள்ளது. இதேபோல் அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவுக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் வழங்கப்படும் என்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே ஒப்பந்தம் கையெழுத்தானதாக கூறப்பட்டது. இந்த சூழலில் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த போதே கையெழுத்திட்டு உறுதி செய்யப்பட்டதுதான். ராஜ்யசபா தேர்தலுக்கான நாள் வரும் பொழுது தேமுதிக சார்பாக யார் ராஜ்யசபா செல்ல உள்ளார்கள் என்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என தெரிவித்தார். ஆனால் பிரேமலதாவின் ஆசையில் மண்ணை அள்ளி போட்டது மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy பதிலடி கொடுத்தார். நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியின் போது தேமுதிகவிற்கு மாநிலங்களவை உறுப்பினர் என உடன்பாடு ஏற்பட்டது என premalatha vijayakanth கூறியதற்கு யார் யாரோ சொல்வதையெல்லாம் எங்களிடம் ஏன் கேட்க வேண்டும், அது பற்றியெல்லாம் எங்களிடம் கேட்க வேண்டாம் என edappadi palanisamy பதிலளித்தார். நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது வெளியிட்ட அறிக்கையில் என்ன இருக்கிறதோ அதன்படிதான் நடக்க முடியும் என்று அவர் உறுதிபட தெரிவித்தார். இதனால் கடுப்பான பிரேமலதா தனது எக்ஸ் பக்கத்தில் சத்தியம் வெல்லும், நாளை நமதே என பதிவிட்டார். பின்னர் சில நிமிடங்களில் அதனை நீக்கி பரபரப்பை ஏற்படுத்தினார். அதிமுக மற்றும் தேமுதிகவுக்கான உறவு நீர் ஊர்த்த நெருப்பாக இருக்கிறது. தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் குறித்து எழுத்துப்பூர்வமாக ஒப்பந்தம் ஏதேனும் இருக்கிறதா இல்லையா, அல்லது வாய்மொழி உத்தரவா என்பதை பிரேமலதா மட்டும்தான் விளக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பிரேமலதா அரசியல் சதுரங்கத்தில் படிப்படியாக காய்களை நகர்த்தி வருகிறார். அதில் முதல் அடி எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு முதல் நடவடிக்கையாக பழனியில் நேற்று பேட்டியளித்த பிரேமலதா தமிழக அரசின் பட்ஜெட்டை வரவேற்பதாக கூறினார். மேலும் டாஸ்மார்க்கில் 1000 கோடி ஊழல் என்று பொத்தம் பொதுவாக கூறக்கூடாது, அமலாக்கத்துறை ஆதாரங்களுடன் நிரூபிக்க வேண்டும் என்ற கூறியுள்ளார். அதேபோல் மும்மொழி கொள்கை மற்றும் பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கீடு விஷயங்களில் தமிழக அரசுடன் இணைந்து தேமுதிக போராடும் எனவும் தெரிவித்தார். பிரேமலதாவின் இந்த வரவேற்பும் பாராட்டும் திமுகவை நோக்கி தேமுதிக கொண்டு செல்லும் முயற்சியாக கருதப்படுகிறது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை திமுக கூட்டணியில் சேர்ந்து சந்திக்கலாம் என்ற எண்ணமும் பிரேமலதாவுக்கு உள்ளது. அதிமுக கூட்டணியில் பாமக தவெக இணையும் சூழல் இருப்பதால் தேமுதிகவுக்கு அங்கு முக்கியத்துவம் கிடைக்காது என்று பிரேமலதா கருதுகிறார். கடந்த 2016 சட்டசபை தேர்தலில் திமுக தேமுதிக சேர்ந்திருந்தால் திமுக ஆட்சி அமைந்திருக்கும். அப்போது வைகோ தலையீட்டின் காரணமாக விஜயகாந்த் தனது முடிவை மாற்றி மக்கள் நல கூட்டணி அமைத்து திமுக கூட்டணியின் வெற்றியை வீழ்த்தி காட்டினார். 2011 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு தேமுதிக தொடர்ந்து வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. 2023 விஜயகாந்த் இறந்த பிறகு கட்சி கரையேறுமா கரை சேருமா என்ற நிலைதான் இருந்து வருகிறது. 2016 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிகவுக்கு படுதோல்வி, 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் தேமுதிகவுக்கு படுதோல்வி, 2021 சட்டமன்ற தேர்தலிலும் தேமுதிகவுக்கு, கடைசியாக 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் தேமுதிகவுக்கு வாஸ் அவுட் தான் கிடைத்தது பரிசாக. அதனால் திமுகவை எதிர்த்து தொடர்ந்து களமாடி தனது அரசியல் அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிற தேமுதிக விஜயகாந்த் செய்த தவறை இனி நாமும் செய்யக்கூடாது. அதிமுகவை நம்பி நாம் இருந்தால் நமது கட்சியை கரைத்து விடுவார்கள். ஆதலால் திமுகவோடு பயணித்தால் 2 இடமோ 4 இடமோ கிடைக்கும் இடமெல்லாம் அது எம்எல்ஏ சீட்டாகவோ எம்பி சீட்டாகவோ மாறும் என்ற நிலை தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் உள்ள சிறு கட்சிகளே அதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அந்த வகையில் இனி திமுகவின் எதிர்ப்பை நீர்த்து போக செய்து தேமுதிக திமுகவோடு கூட்டணி அமைத்தால் தேமுதிக என்ற ஒரு கட்சி களத்தில் இருக்கும் என்பதை பிரேமலதா கணித்து ஸ்டாலினோடு ஸ்மார்ட் மூவ் செய்திருக்கிறார். ஸ்டாலின் என்ன மூவ் செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். பாருங்கள்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.